Pig. Spelling P I G. Pig அப்படின்னா ஐ ஜி. பிக். நீ எக்கு சவுண்ட் சொல்ற? பி வராதே, கவனி. பிஐஜி பிக் சொல் பிக்.
ம், அப்படிதான்.
மனமனமா அடிச்சுட்டே இருக்கு.
அந்த பேசுங்க கதவு.
நீ ஒன்று எடுத்து படி, அதை வச்சு.
சோறுல சாயாத டம்ளர் முன்னாடி வை, பாத்து. உடச்சு. ஒரு குரல் வந்து தெளிவாக சொல்லாமல் வந்துரி ஒரு.
பகுத்துண்டே பகுத்துண்டே. பள்ளியோர் பள்ளியோர். கோமுதல் நூலோர் நூலோர். தோற்றுற்றோர் தோற்றுற்றோர். எல்லாம் தலை எல்லாம் தலை. தாம் நாம் முன்றவற்றை முன்றவற்றை நமது கடமையாகும்.
சார், நம்ம சிறு வயதில் படிக்கின்ற பொழுது மதிய உணவு மதிய உணவாக என்ன செய்வாங்க அப்படின்னா கோதுமை உணவை சாப்பிட்டதா ஞாபகம். மதிய உணவு என்பது ஏழ்மை நிலையில் உள்ள குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் சார். அது நம்ம பள்ளிக்கூடத்தில் அரசு நிதி உதவி பெற்று வந்த இந்த பள்ளிக்கூடம் தற்போது அரசு பள்ளியாக இருப்பதனால வழக்கம் போல் எல்லா பள்ளிகள்லையும் போடக்கூடிய அந்த மதிய உணவுகளை வந்து இங்கே நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான உணவு வகையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதமும் முட்டை முட்டை இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழைக்காலம் என்பதனால் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிள்ளைங்களுடைய என்ன கேட்குறாங்களோ என்ன விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி உணவுகளை வந்து நாங்கள் வழக்கமாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் குழந்தைகளுக்கு மிளகு ரசமும் வெள்ளை சாதம் ப்ளஸ் அதோட முட்டையும் இணை உணவாக நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார்.
நான் எப்படி பேசிட்டேன்?
ஓய், இங்கே நிம்மதியா எங்கப்பா எங்கப்பா மையா பார்க்கணுங்களா?
ம், சாப்பிடுங்க.
சாப்பிடு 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 சாப்பிடுமா நடி கேளு.
என் பண்டுங்க.
ஒன்றும் இல்லை, நீ ஸ்டைலில் சாப்பிடு. உன் வேலை பாரு, உன் வேலை பாரு. கீழே சோறு மேலே
தம்பி, இன்னைக்கு என்ன சாப்பாடுமா? இன்னைக்கு என்ன சாப்பாடு?
சொல்லு மோகன்,
சாம்
ஆ
வாயை திறந்து.
ரசம், சோறு,
ஆ ரசம் சோறு,
முட்டை பொரியல், முட்டை.
முட்டை.
முட்டையா? காலையில் என்ன சாப்பிட்டீங்க ஸ்கூலில்?
காலையா ரவை உப்புமா.
ரவை உப்புமாவா? ஓகே. என்ன படிக்கிறீங்க?
மூணு.
மூணாவதா? பேர்?
மோகன்.
மோகனா?
அன்னபூர்ணா, வாய் கொஞ்சம் கை சாப்பிட்டு பாரு. ஸ்கூல் சாப்பாடு சாப்பிட்டு பாரு. சாப்பிடு சும்மா கொஞ்சம். பாட்டில் தூக்கி விடே சாந்தி.
சாப்பிடுமா.